He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
WTC World Test Championship ஃபைனலுக்கு எந்தெந்த அணிகள் தகுதி பெற வாய்ப்பு இருக்குது, இந்த ஐசிசியோட அந்த ரேங்கிங் பட்டியலில் புள்ளி பட்டியலில் எந்த அணிகள் முதல் 3 இடங்களில் இருக்காங்க, டாப் 2 இடங்கள் தகுதி பெறக்கூடிய 2 அணிகள் எவை அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த புள்ளி பட்டியலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல டாப்பில் இருந்தாங்க. உள்ளூரில் நியூசிலாந்துக்கு எதிராக 3 டெஸ்ட்டில் ஒரு தோல்வியை தழுவினாங்க. அப்படி தோல்வியை தழுவியும் கூட ஃபஸ்ட்டு பிளேஸில் தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா ஒரு அடியை போட்டு ரெண்டாவது இடத்துக்கு நகட்டினேன். அதுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அடியை போட்டு மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பொசிஷனில் சவுத் ஆப்பிரிக்கா, ரெண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா, மூணாவது இடத்துல இந்தியா இருக்கிறாங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து 61 புள்ளி சம்திங் புள்ளிகள் வாங்கி ஃபஸ்ட்டு இடத்துலையும், ஆஸ்திரேலியா 59 புள்ளி சம்திங் வாங்கி ரெண்டாவது இடத்துலையும், இந்தியா 57 புள்ளி சம்திங் வாங்கி மூணாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ முதல் 2 அணிகள் தான் ஃபைனலுக்கு தகுதி பெற முடியும். இப்போ அதற்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு அணிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு காலை உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக இந்த 2 டெஸ்ட்டை வந்து 2-0ன்னு ஸ்ரீலங்கா வாஷ் அவுட் பண்ணாங்க. அதுலேயே வந்து அவங்களுக்கு பாயிண்ட் ஏறி முதல் இடத்துல வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பேலன்ஸ் வந்து இன்னும் 2 போட்டிகள் இருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிராக உள்நாட்டில் நடக்குது. உள்நாட்டில் நடக்கிறதுனால அவங்களுக்கு அது சாதகமாகவே இருக்கும். இந்த 2 டெஸ்ட்ல 1 ஜெயிச்சாலே போதும், அவங்க வந்து ஃபைனலுக்கு கன்ஃபார்மாக சவுத் ஆப்பிரிக்கா போயிடுவாங்க. அதனால 2 போட்டியில் 1 ஜெயிச்சாலே போதும், ரெண்டுமே உள்ளூரில் நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவர். அதனால ஆல்மோஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா உள்ளே போனது மாதிரி தான் கணக்கு. இது அல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவும் போகாமல் இருக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து சில பல விஷயங்கள்லாம் நடக்கணும். சவுத் ஆப்பிரிக்கா பாகிஸ்தானுக்கு எதிராக ரெண்டுமே தோக்கணும், இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3-2ன்னு ஜெயிக்கணும், ஸ்ரீலங்கா போகிற ஆஸ்திரேலியா 2-0ன்னு ஸ்ரீலங்காவை ஜெயிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தால் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா வெளியே போகும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்து பார்த்துட்டோம். அடுத்து இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு தாங்க 2 பேர்த்துக்கு தான் இப்போ டஃப் காம்படிஷன் இருக்குது. ரெண்டாவது இடத்த பிடிக்கிறது யாரு அப்படின்ட்டு. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் 3 டெஸ்ட் இருக்குங்க ஆஸ்திரேலியா கூட. இந்த 3 டெஸ்ட்லையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஃபைனலுக்கு இந்தியா போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா 2 ஜெயிச்சு 1 டிரா பண்ணணும். அப்படி பண்ணுனா எந்த டீமோட தயவும் இல்லாமல் இந்தியா ஃபைனலுக்கு போயிடுவாங்க. 1 3 போட்டியையும் ஜெயிக்கணும். அப்படி இல்லை 2 போட்டி ஜெயிச்சு 1 டிரா பண்ணணும். இதுதான் இந்தியாவுக்கான வாய்ப்பு. எந்த அணியையும் சார்ந்து இல்லாம ஃபைனலுக்குள்ள போறதா இருந்தா இதுதான் வாய்ப்பு.
சப்போஸ் இப்படி ஜெயிக்காம 2 ஜெயிச்சு 1 தோக்குறாங்க, அதாவது 3க்கு 2 அப்படின்னு சீரீஸை எடுக்கிறாங்கன்னு வைங்க. ஆஸ்திரேலியா 2 ஜெயிக்கிறான், இந்தியா 3 ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்காவுக்கு எதிர ஒரு டெஸ்டாவது டிராப் பண்ணணும். ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 2 டெஸ்ட் இருக்கு ஆஸ்திரேலியாவுக்கு. ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா போறாங்க. அந்த 2 டெஸ்ட்ல 1 டிராப் பண்ணா இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப 3க்கு 2 அப்படின்னு இந்த சீரீஸை ஜெயிச்சா. சப்போஸ் தொடர் வந்து 2க்கு 2 அப்படின்னு சரிசமமாகுதுன்னு வைங்களேன். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 1க்கு 0 2க்கு 0 தோக்கணும். அப்படி தோத்தா மட்டும்தான் இந்தியாவுக்கு வாய்ப்பு. கிளியரா சொல்லிட்டாங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 3 டெஸ்ட் ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா 2 டெஸ்ட் ஜெயிச்சு 1 டிராப் பண்ணணும். இது இருந்தால் கன்ஃபார்மாக போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் 2க்கு 2ண்டோ 3க்கு 2ண்டோ ஜெயிச்சாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய ஸ்ரீலங்கா தொடரை பேஸ் பண்ணி அந்த ரிசல்ட்டுக்காக காத்திருக்கணும். இதுதான் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா. இதை தவிர அவங்க சீரீஸை இழந்தாங்க அப்படின்னா வாய்ப்பே இல்லை, மூட்டையை கட்டிட்டு ஊர் பக்கம் வந்துட வேண்டியதான். ஆஸ்திரேலியாவுக்கு இதே கதை தான். ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியாவுக்கு எதிராக 3, ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 2, 5 டெஸ்ட் இருக்கு. இந்த 5 டெஸ்ட்ல இவங்க மஸ்டா 3க்கு மேலே ஜெயிக்கணும். 3 ஜெயிக்கணும், 1 டிராப் பண்ணணும், அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்குது. அதனால வந்து ஆஸ்திரேலியாவுக்கு 5க்கு 3, இந்தியாவுக்கு 3க்கு 2, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு 2க்கு 1. இதுல இருந்தே நம்ம வந்து இந்த ப்ராபபிலிட்டி போட்டுடலாம், எந்த மாதிரி பெர்சன்டேஜ் கணக்கு இருக்குன்னு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவது இந்தியாவுக்கு, மூணாவது ஆஸ்திரேலியாவுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். மூணாவது டெஸ்ட் காபால நாளைக்கு தொடங்க இருக்குது. ஏற்கனவே பகலிரவு போட்டி அடிலையில் நடந்ததுல 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா படுதோல்வியை சந்திச்சிட்டாங்க. பகலிரவு போட்டிங்கிறதுனால இந்தியா தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. ஆனால் காபாவில் ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. நிச்சயமா ஆஸ்திரேலியாவை அடித்து நாங்கள் வந்து இந்த சீரீஸில் லீட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ரோஹித் சர்மாலாம் வந்து ஒரு சபதம் எடுத்திருக்கிறதாவே ஒரு தகவல் வந்திருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.